Hi friends, welcome back to my channel cook with sowmi. நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு omlet recipe தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம ஆம்லேட் பண்ணுற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக முட்டை வேக வச்சோம் அப்படின்னா அந்த ஒயிட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் ஆம்லேட்டில். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துட்டு பேனில் உடச்சி ஊற்றிக்கிட்டோம் ரெண்டு முட்டையை. இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம மிளகுத்தூள் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு உப்பு வந்து சேர்த்துட்டேன். இப்போ மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம உங்களுக்கு மிளகுத்தூள் வேணுனாலும் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது மிளகாய் தூள் சேர்த்துக்குவேன். அதனால் நான் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூளை நல்லா வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்கணும். அதனால் எல்லா பக்கமும் தூவி விட்டாச்சு. உப்பும் வந்துட்டு எல்லா பக்கமும் நம்ம தூவி விட்டாச்சு. இப்போ நல்லெண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை நல்லா வந்து வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ திறந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஆம்லேட் நல்லா கீழே வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு நமக்கு சூப்பராக. ஒரு பக்கம் நல்லா வந்து செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம் ஆம்லேட்டை. இப்போ திருப்பி போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வந்துட்டு நம்ம நார்மலாக வேக வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். எல்லோவும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். எப்போவும் பண்ணுற மாதிரி ஆனியன் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்பவே பக்காவாக இருக்கும். இல்லை அப்படியே கூட ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் நார்மலாக செய்கிறத விட. Thank you friends. இந்த மாதிரி சூப்பரான நியூ நியூ ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you, bye.